வணக்கங்க, Nalini Manick Cooking, welcome to my channel.
Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கொழுக்கட்டை ரொம்ப Soft ஆக, அதுவும் 10 மணி நேரம் ஆனாலும் நம்ம கொழுக்கட்டை Soft ஆக இருக்கிறதுக்கு நான் ஒரு ரகசிய பொருள் ஒன்று சேர்க்க போகிறேங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி அந்த பொருள் சேர்த்து நம்ம செய்யும்போது நம்ம கொழுக்கட்டை ரொம்ப நேரம் Soft ஆக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். நான் 1 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். வீட்டிலே செஞ்ச அரிசி மாவு நீங்கள் கடையில் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, நீங்கள் அரிசி மாவு நீங்கள் எப்படி வீட்டில் செஞ்சுருந்தாலும் கடையில் வாங்கினாலும் செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லேசாக வறுத்துக்கோங்கங்க. இந்த மாதிரி செய்யும்போது நம்மளோட கொழுக்கட்டை ரொம்ப Soft ஆக இருக்கும். இப்போ நான் அரிசி மாவு நல்லா வறுத்துட்டேன். அடுத்து வறுத்த மாவை நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு ஸ்டெப்பு நீங்கள் செஞ்சிங்கனாலே நம்ம கொழுக்கட்டை ரொம்ப Soft ஆக வரும். இன்னொரு முக்கியமான பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு கப்பு அரிசி மாவுக்கு நான் 1.25 கப்பு தண்ணி வச்சுருக்கேங்க. கரெக்டாக இருக்கும். இதே மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப ஈஸியாக வரும். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க, நல்லாவே இருக்கும். இப்போ அடுத்த ஸ்டெப் என்னென்னா, நான் சொன்ன முக்கியமான பொருள் இதுதாங்க. 1 கப் அரிசி மாவுக்கு நான் 1 ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துருக்கேங்க. நீங்கள் மைதா உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மைதாவை ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க, கட்டி இல்லாதவாறு. ஏற்கனவே நம்ம 1.25 டம்ளர் தண்ணி கடாயில் ஊற்றிருக்கோம். அது அந்த பக்கம் கொதிக்கிறதுக்கு அடுப்பில் வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம மைதா நல்லா கரைச்சி ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த மைதா சேர்க்கும் போது நம்மளோட கொழுக்கட்டை ரொம்ப நேரம் Soft ஆக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டான மெத்தடு. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மைதாவை ஃபஸ்ட்டு மைதாவோட தண்ணியை இதில் ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி அடுப்பை நீங்கள் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு அடுத்தது போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட மாவு மைதா எல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இன்னும் நான் அடுப்பை ஆஃப் பண்ணலங்க. இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்கங்க, கிளறிக்கிட்டே இருங்க. ஏன்னா நம்ம மாவு எதுவும் கட்டி தட்டக்கூடாது. நம்ம நெய் ஊற்றிருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் மாவு கட்டி தட்டாதுங்க. அதனால தான் நம்ம நெய் சேர்த்துக்கிறோம். பாருங்கள், மாவு நல்லா சுருள வந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கே தெரியும் நல்லா மாவு பதம் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. மாவு நல்லா செட் ஆகட்டும். 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஒரு மிதமான சூடு இருக்குங்க, நம்ம கை பொறுக்கிற சூடு தான். அந்த சமயத்தில் இந்த மாவை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நீங்கள் சப்பாத்திக்கெலாம் எப்படி மாவு பிசைவோம் அதே மாதிரி பிசையணும். அந்த மாதிரி பிசையும் போது தான் கொழுக்கட்டை விரிசல் இல்லாமல் நல்லா Soft ஆக நம்ம எப்படி பிடிக்கிறோமோ அந்த மாதிரி வருங்க. அதுக்காக இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு லைட்டாக சூடாக இருக்குன்னா கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ Soft ஆக இருக்குன்னு. இப்போ ஒரு ஈரத்துணி போட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஈரத்துணி போடணுங்க, இது ஒரு முக்கியமான ஸ்டெப்பு. ஈரத்துணி போட்டு இதை மூடி வச்சுருங்க. இது இன்னும் கொஞ்சம் நேரம் செட் ஆகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம பூர்ணம்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ பூரணத்துக்கு நான் வேர்க்கடலை தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் எள்ளு எடுத்துக்கலாம், தேங்காய் எடுத்துக்கலாம், எந்த பூரணம்னாலும் செய்யலாம். நான் இன்றைக்கி வேர்க்கடலையில் தான் செய்ய போகிறேன். நான் ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நல்லா வறுத்துட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை மிக்சியில் ஃபஸ்ட்டு ஒரு ரஃப்பாக ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாங்க. அதுக்கப்புறம் வெல்லம் சேருங்க. ஃபஸ்ட்டே வெல்லம் சேர்க்காதீங்க. பாருங்கள், இப்போ அரை கப்பு வேர்க்கடலைக்கு 3/4 கப்பு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இதையும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்மளோட பூரணம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது கார கொழுக்கட்டைக்கு நான் ஒரு அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு கொஞ்சம் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. இப்போ அதில் தண்ணி எதுவும் இல்லாமல் அதை எடுத்தாச்சு. அந்த கடலைப்பருப்பை நீங்கள் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த பொருளெல்லாம் சேர்த்துட்டு மிக்சியை நீங்கள் பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்கங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக தாங்க இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக இருக்காது, இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும். நைஸாக அரைக்காதீங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. நான் சின்ன சின்னதாக தான் செய்வேன். பாருங்கள், இந்த அளவு தான் நான் மாவு எடுக்கிறேன். நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இப்போ தான் ஃபஸ்ட்டு செய்கிறீங்கன்னா நான் செய்கிற இந்த மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப ஈஸியாக வரும். நீங்கள் ரெண்டு கையிலையும் ஃபஸ்ட்டு எண்ணெய் தடவிட்டு மாவு இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அமுக்கி நீங்கள் உருட்டும் போதே விரிசல் இல்லாமலே வந்துடும். இப்படி கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா அது அழகாக இப்படி வந்துடும். நீங்கள் இன்னொரு கையிலையும் எண்ணெய் தேய்க்கும் போது அந்த கையிலையும் ஒட்டாது மாவு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு. அவ்வளோதாங்க. இதுக்கு நம்ம அச்சு எதுவும் செய்யணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம கை வச்சு யூஸ் பண்ணியே செய்யலாம். இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் பாலித்தீன் கவர் இருந்துச்சுன்னா அது யூஸ் பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி வாழை இலை கூட செய்யலாம். நான் வாழை இலையில எப்படி செய்யலாம்னு செஞ்சு காட்டுறேன். முதல்ல இதை முடிச்சிடுறேன். இப்போ நம்ம மாவு எடுத்தாச்சு. இப்போ இதில் பூரணம் வச்சு ரொப்பிக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி இன்னொரு கையை வச்சு இந்த மாதிரி அமுக்கி இங்கே பாருங்கள், அப்படியே ஒட்டி விட்டிங்கன்னா அழகாக சீல் ஆகிடுங்க. இப்போ நீங்கள் அந்த ஓரங்களை இந்த மாதிரி அமுக்கி விட்டுறலாம். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டிசைன் வேணும்னா வீட்டில் ஃபோர்க் இருந்துச்சுன்னா அது யூஸ் பண்ணி தடவி விடலாங்க. இல்லைன்னா நம்ம கை வச்சியே அந்த ஓரங்களை அமுக்கி விட்டோம்னா நமக்கு ஒரு டிசைன் மாதிரி கிடச்சிரும். நான் ரொம்ப சிம்பிளாக பிகினருக்காக இந்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி செஞ்சாலே போதுங்க, நம்மளோட கொழுக்கட்டை நல்லாவே சீல் ஆகிடும். அதுலேருந்து பூர்ணம்லாம் வெளியில் வராது. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு.
பாருங்கள், ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்து கூட நம்ம கொழுக்கட்டையை அழகாக செய்யலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இது நான் அந்த அச்சு வச்சு செய்கிறது சொல்லித்தரேங்க. இந்த மாதிரி ஒரு அச்சு எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி சுற்றி எல்லா பக்கம் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் ஒரு ரவுண்டாக ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு உங்களோட நடுவிரல் வச்சு நல்லா இந்த மாதிரி குத்தி குத்தி விட்டிங்கன்னா அந்த மாவு எல்லா ஓரங்களையும் இந்த மாதிரி சைடில் சைடில் வச்சு அமுக்கி விட்டிங்கன்னா அது அழகாக போய் ஒட்டிக்கும். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் தேவைப்படுதுன்னா கொஞ்சம் எடுத்து கூட நீங்கள் உள்ளே விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் பூரணம் சேர்த்துக்கலாங்க. பூரணம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உள்ளே வச்சுருக்கேன்.
உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பூர்ணம் வேணாலும் வைக்கலாம். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம மாவு வச்சு இந்த மாதிரி சீல் பண்ண போகிறோம். இந்த மாதிரி மாவு வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி எல்லா ஓரங்களையும் அமுக்கி விட்டு நல்லா சீல் பண்ணிடுங்க. எக்ஸ்ட்ரா இருக்க மாவுகளை நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ இதிலேருந்து நம்ம இதை எடுத்துட்டோன்னா இந்த மாதிரி பாருங்கள், அந்த அச்சுலேருந்து எவ்வளோ அழகாக நம்மளோட கொழுக்கட்டை வருதுன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த கொழுக்கட்டை அச்சு கொழுக்கட்டையும் ரொம்ப அழகாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுத்தது கார கொழுக்கட்டை செய்யலாம். அதை நான் வாழை இலையில் தட்டி காட்டுறேன். இந்த மாதிரி வாழை இலையில் நீங்கள் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு கையில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நல்லா உங்களோட ஒரு விரல் வச்சு தட்டி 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 இந்த மாதிரி விட்டிங்கனாலே நல்லா மாவு விரிஞ்சு கொடுக்குங்க. நீங்கள் நம்ம Soft ஆக இருந்துச்சுன்னா மாவு கரெக்டாக இந்த மாதிரி வந்துடும். இப்போ நம்ம இதில் கார கொழுக்கட்டைக்கு செஞ்சு வச்சுருக்க அந்த கடலைப்பருப்பு மிக்ஸ் எடுத்து இதில் வச்சு நல்லா சீல் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு கை வச்சு உங்களுக்கு டிசைன் வேணும்னா ஒரு கை வச்சு இந்த மாதிரி டிசைன் கொடுக்கலாம். இப்போ நான் செஞ்சு வச்சுருக்க கொழுக்கட்டை எல்லாத்தையும் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்க போகிறேங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஆகுங்க. நம்ம கொழுக்கட்டை ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். பாருங்கள், ஆவி பறக்க கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் நம்ம சாமிக்கு நிவேதனமாக பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் சொல்லுவாங்க, எப்பயும் இல்லாமல் இந்த வாட்டி ரொம்ப கொழுக்கட்டை Soft ஆக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம், இல்லை என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. விநாயகர் சதுர்த்தியை நீங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாட விநாயகர் சதுர்த்தி திருநாள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.